இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டு Season, இதில் நம்ம ப்ரீடிங் பார்த்தீங்கன்னா பீச் ஃபேஸில் இருந்த எல்லா பேரையுமே போட்டிருக்கோம். இந்த பேரிங்கில் பார்த்தீங்கன்னா வயலட்டு பீச்சு டிஎஃப் மேலு, அதோட பேரிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபீமேலு லாவெண்டர் பீச், ரெண்டுமே வேறு வேறு லைனேஜ் தான். ஃபஸ்ட்டு கிளச்சில் பார்த்தீங்கன்னா சிக்கு ஹேட்ச் ஆச்சு, ஆனால் அது வளர்க்காமல் இறந்து போச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா மூணு சிக்கு வச்சுருக்கு, மூணுமே நல்லா டிஎஃப் வயலட்டு பீச் தான் வந்திருக்கு. நான் லாவெண்டர் பீச் இல்லை வேறு ஏதாவது வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன், ஆனால் வரல. இந்த வாட்டி மூணு பீச்சுமே லே violet D F violet peach six தான் கிடச்சிருக்கு. பேரண்டிங் அதோட சிக்குகளை அதுகளே நல்லபடியாக வளர்த்துட்ருக்கு. நார்மலாகவே பீச் ஃபேஸ் பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே சிக்கு ஹேண்டில் பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நம்ம மார்க்கெட்டோட போக்குக்கு பீச்சுகளோட ப்ரீடிங்கை ரொம்பவே கம்மியாக தான் வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா மறுபடியும் எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணுவோம், எந்த மாதிரி ரிசல்ட் இருக்குது. பேர்டுக்கோட ஹெல்த்துக்கு கூட ப்ரீட் பண்ணாமல் இருந்தால் ப்ராப்ளம் தான். சில நேரத்தில் மேல் ஃபீமேல்ஸு ப்ரீடிங் இல்லாமையே வச்சுருந்தா இறந்து கூட போயிடும். இது எல்லாருக்குமே உள்ள விஷயந்தான். எல்லா ப்ரீடருக்குமே இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் ப்ரீட் பண்ணாமல் வச்சு பேர்டு அடி வாங்கியிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த வாட்டி எல்லாத்தையுமே ப்ரீடிங் போட்டேன் பீச் ஃபேஸில். இதில் இப்போ மூணு குஞ்சியுமே அருமையாக வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் நெஸ்ட் அவுட் ஆகும்போது தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லூட்டினோ ரெட்டு டாப் லைன். இந்த பெயர் பற்றி நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் பேசியிருப்பேன். எப்போவுமே இந்த லூட்டினோ, அதாவது மஞ்சள் கலரில் வரக்கூடிய பறவைகளோட மோகம் யாருக்குமே எப்போவுமே குறையிறதில்ல. இது எப்போவுமே போயிட்டு தான் இருக்கும். ரேட்டு கம்மியாக இருக்குது கூடுதலாக இருக்குன்னு இல்லை, யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே வேணும் அப்படின்னு வாங்கிடுவாங்க. இதோட அழகு ஒரு தனி லெவல் தான். இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நாலு எக் வச்சு ரெண்டு குஞ்சு தான் ஹேட்ச் ஆகி ரெண்டுமே இப்போ ஹேண்ட் ஃபீடிங் ஸ்டேஜில் இருக்குது. பேரண்ட்ஸோட கேர் தான். பேரண்ட்ஸ் நல்லாவே குஞ்சுகளை வளர்க்கும். ஆனால் கொஞ்சம் மோல்ட் ஆனதுக்கப்புறமா ஃபெதர் ப்ளக்கிங் பண்ணோம். இருந்தாலும் அவங்க போக்கிலே வளரட்டும் அப்படின்னு அப்படியே அதே பேரண்ட்லேயே தான் வச்சுருக்கேன். வேறு எந்த ரிஸ்க்குமே எடுக்கலை. அடுத்தது பார்த்திங்கன்னா அல்பினோ பீச்சு. அல்பினோ பீச் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாஷானது. வீடியோ எடுத்தாச்சுன்னா குஞ்சுகளை கொன்றும். சும்மா டிஸ்டர்ப் பண்ண வேணாம், லைட்டாக ஒரு கிளான்ஸ் காமிச்சிட்டு விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா புதிய பேரிங். ஏற்கனவே இந்த பேரிங் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி எக் வச்சு ஃபெர்டிலிட்டி இருந்துச்சு. ஆனால் ரொம்ப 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 சென்சிட்டிவ். நம்ம கொஞ்சம் அதை கேரிங்காக பார்த்தோம். எக் எப்படி ஃபெர்டைல் ஆகிருக்கான்னு எடுத்தேன். வேறு அதை நம்ம ரெகுலராக வாஷ் பண்ணணும்னு சொல்லி எல்லா எக்கையுமே வெளியே தூக்கி போட்டுருச்சு. ஸோ இந்த வாட்டி இவ்வளோ நாள் டிஸ்டர்ப் பண்ணலை. இப்போ பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சிக்கு வளர்ந்துருக்கு. இதுலேயுமே பார்த்திங்கன்னா ninety nine percentage violet peach குஞ்சுகள் தான் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் ஜீன்கள்லேருந்து லாவெண்டர் பீச்சு, மாவு பீச்சு, இந்த மாதிரிப்பட்ட பீச்சஸ் கூட வரதுக்கு நல்ல மோல்டிங். நம்மக்கிட்ட இப்போ நான் காமிச்ச எல்லாமே பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் தான். ஸோ அதோட அழகு பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான். உங்களுக்கே பார்த்தா தெரியும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரிப்பட்ட white face, peach face African love bird பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.